இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போங்க. அதனால் A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, சனிக்கிழமை காருண்யா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதோட ட்ரா நம்பர் எழுநூற்றி ஒன்பது. லாஸ்ட் வீக் ரிசல்ட் வந்து அறநூற்றி எழுபத்தொன்று நாலு ஒன்று ஒன்றுங்க. முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடிச்ச ரிசல்ட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. இதுக்கு எப்படி ஒரு guessing கொடுத்தோம், எப்படி வின்னிங் வந்துச்சுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுன்ட்டு கொடுத்துருந்தோம், சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்பது இருக்கும், இங்கே நாலு இருக்கும். எல்லா இதுலேயும் ஒன்பது நாலு நம்ம மேட்ச் பண்ணியிருப்போம், சரிங்களா? ஸோ அது இங்கேயும் பார்த்தீங்கன்னா அஞ்சு, சரிங்களா? தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு மேலே ஒன்பது நாலு இங்கெல்லாம் பவரில் தான் போயிருக்கு. ஆனால் வந்து ஏபிசி நம்ம ஒரு வந்து ஒரு ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம். ஒருத்தர் எங்கே இருக்குதுன்னு கேட்டார், அவருக்கே பாருங்கள், திரும்ப மார்க் பண்ணி காமிக்கிற பாருங்க, சரிங்களா? சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, சரிங்களா? இந்த நம்பர் ஏன்டா அப்படி சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. இந்த நம்பர் நமக்கு ட்ரையலில் வந்துச்சு. எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரில, பாருங்கள் guessing எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஃபஸ்ட் ஆப்ஷனாக கொடுத்தது ட்ரையலில் போணுச்சு. அடுத்த ஆப்ஷனாக கொடுத்ததில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. அதுக்கு அடுத்த ஆப்ஷனாக கொடுத்ததில் தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு, சரிங்களா? புரியுதுங்களா எந்த மாதிரி வின்னிங் வந்திருக்கு அப்படின்னு? ஏபிசி வந்து நம்ம ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம். இந்த மாதோடைய பத்தாவது வின்னிங் வாங்கி கொடுத்துருக்குங்க, சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். தெரியாதவங்க எப்படி கொடுக்குறோம், எப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறன்றதை பார்த்துக்கோங்க. நம்ம தெளிவாக சொல்லிடுவோம், சரிங்களா? இந்த மாதிரி நம்ம ஃபோர் டி நம்பரோ ஃபைவ் டி நம்பரோ கொடுக்கும்போது அதில் வந்து இந்த உள் நம்பருக்கான வாய்ப்புமே அதிகமாக இருக்கும். அதனால் கவனமாக மற்ற நம்பரோட அதை மேட்ச் பண்ணி எடுத்து ஆடுங்கன்னு சொல்லியிருந்தோம். இந்த நம்பர் அப்படியே நமக்கு ட்ரையலில் வந்தது. ஸோ அடுத்து இருக்கக்கூடியதான் வரும். இது ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட் ரோவில் இருக்கும், இது ரெண்டாவது ரோவில் இருக்கும், இது மூணாவது ரோவில் இருக்கும். ஸோ அதுக்காக சொல்கிறேன், ஸ்க்ரீன்ஷாட்டை எல்லாம் முறையாக பயன்படுத்திக்காங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம், சரிங்களா? சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொன்னோம். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணி ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பண்ணுங்களேன். வீடியோ இங்கே ஓடிட்டு இருக்குதுங்க, கீழே தான் லைக் பட்டன் இருக்கும், பண்ணுங்கள். ஃப்ரீயாக தான் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் ஃப்ரீயாக பண்ணுற ஒரு விஷயம் தான். உங்கள்கிட்ட நம்ம காசாக போகணுமா எதிர்பார்க்குறது இல்லை, சரிங்களா? ரெண்டே ரெண்டு சப்போர்ட், ஒன்று லைக் பண்ணுங்கன்னு ஒன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறோம். நம்மளோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா எங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் கிடைக்கும். கமிட்மெண்ட் மீன்ஸ் நம்மளெல்லாம் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு சொல்லி நம்ம வீடியோ போடுவோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் இருக்கிற சப்ஸ்கிரைபர், சரிங்களா, ஃப்ரெண்ட்ஸு நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதை விட எம்சி guessing குரூப், சரிங்களா, machine number guessing group, machine number guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மிஷின் நம்பர் guessing குரூப் பார்த்திங்கன்னா எல்லா மாதமும் அஞ்சாந்தேதி ஆரம்பித்து அடுத்த மாதம் நாலாந்தேதி வரைக்கும் அது ஓப்பனில் இருக்கும், சரிங்களா. இப்போ இந்த மே மாதத்தோடைய குரூப் பார்த்திங்க அப்படின்னா இப்போ நாளையோட இந்த மே மாதம் முடியுதுங்க, சரிங்களா. இன்னையோட முடியுது, இன்றைக்கி தான் சனிக்கிழமை, இன்னையோட முடியுது. இன்னும் ஒரு மூணு நாள் இருக்கும். அப்புறம் ஜூன் மாதம் குரூப் வரும், அதை எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க, அதுக்காக சொல்கிறோம், சரிங்களா. ஸோ எம்சி guessing குரூப்பில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு காரணம் இந்த மாதத்துக்கு இப்போ வரைக்கும் பத்து ஏபிசி கொடுத்துருக்கோம், டெய்லியும் டூ டி கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்காக சொல்கிறோம், சரிங்களா. நேற்று பார்த்தீங்கன்னா ஒன்பதுன்னு நம்ம போட்டிருப்போம், பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், நேற்று ஒன்பதுன்னு போட்டிருப்போம், இன்றைக்கி பத்தாவது வின்னிங் வாங்கியிருக்கோம். அதனால தாங்க சொல்கிறேன், சரிங்களா. நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing எடுத்து கொடுத்துட்ருக்கோம், அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க guessing வீடியோ இப்போ நம்ம போடுறோம், சரிங்களா. போட்டால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் வந்து இந்த மிஷின் நம்பர் guessing குரூப்பில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொடுப்போங்க, சரிங்களா. ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொடுப்போம். அந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு ஜோடி நீங்கள் எடுக்கணும், two D and three D எடுக்கணும். ரிப்பீட்டட் நம்பர், திரும்ப திரும்ப வர நம்பர், சரிங்களா. அதுக்கு ஒரு guessing வீடியோ போடுறேன், எப்படி எடுக்கணும் டெய்லியும் சொல்லிட்டு தான் இருக்கேன். அதுக்கப்புறம் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம ஒரு guessing கொடுப்போம். அதையும் இதையும் மேட்ச் பண்ணிங்கன்னா டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்கலாம். இப்படி ஒன்றரை வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கோம், ஒன்றரை வருஷமாக அப்படி தாங்க வின்னிங் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். மற்ற எந்த சேனல் அப்படி கொடுக்குறாங்கன்றது எனக்கு தெரியலிங்க. ஸோ அதுக்காக கொஞ்சம் உங்கள் சப்போர்ட் கொடுங்க, சரிங்களா. இப்போ நம்ம இன்றைக்கி உண்டான guessing போயிடலாம். ஏ போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு எட்டு நாலு அஞ்சு, பி போர்டு பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு ஒன்று ஏழு, சி போர்டு பார்த்தீங்கன்னா ஒன்பது அஞ்சு மூணு நாலு, இந்த மாதிரி கொடுத்துருக்கோம், சரிங்களா. ஒரு ரெண்டாம் நம்பர் நான் கொடுக்குறேங்க. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் அது வரிசையாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அது வரிசையாகவே தான் இருக்கும், சரிங்களா. சிங்கிள் போர்டை பொறுத்த மட்டும் நம்ம டெய்லியும் three D winning two D winning கொடுக்குற ஆளுங்க, சரிங்களா. நீங்கள் அதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அதை தான் பார்க்கணும். நம்ம அந்த போர்டில் இதை உட்காருதுன்னு நம்ம கொடுக்குறோம். அதில் வந்து நீங்கள் அஞ்சாம் நம்பர் டபுள்ஸ் இருக்குது, நாலாம் நம்பர் டபுள்ஸ் இருக்குது, ரெண்டாம் நம்பர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணணும், சரிங்களா. அதை தான் நீங்கள் பண்ணணும். அது உங்கள் கணக்கு ஒன்று இருக்கும், அதோட நீங்கள் மேட்ச் பண்ணணும், அதை தாங்க நான் சொல்கிறோம், சரிங்களா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்பது அறுபத்தி நாலு, இதனுடைய பவர் ஒன்பது ஒன்பது ஆறு ஆறு, புரியுதுங்களா. ஆறு ஒன்பதும் கொடுத்துருக்கோம், ஒன்பது ஒன்பது ஆறு ஆறும் கொடுத்துருக்கோம், ஜீரோ ஜீரோ, சரிங்களா. எழுபத்தி ஒன்பது இருபத்தாறு இருபத்தி நாலு நாலு அஞ்சு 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 நாலு நாலு ஏழு நாலு, இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இதில் ஒரு த்ரீ டி நேற்று சொன்ன மாதிரி சொல்கிறேங்க, கண்டிப்பாக ஒரு த்ரீ டி உட்காரும். ஏன்னா எல்லா மாதமும் நம்ம பதினஞ்சு வின்னிங்க்கு மேலே வாங்குவோம். இப்போ பத்து வின்னிங் வந்துட்டோம், சரிங்களா. இன்னும் நாலு நாள் இருக்குது, அந்த நாலு நாளுக்கு நல்ல ஒரு வின்னிங் எடுத்து கொடுப்போம். அதனால் எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. இனிமேல் டெய்லியுமே நம்ம மாதம் ஃபஸ்ட்டில் எப்பயுமே நமக்கு நல்ல ஒரு வின்னிங் வரும், பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக யூடியூ வீடியோ போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாரி நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, சரிங்களா.
அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிஷின் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா, கேஎல்டிஎஸ் அந்த மாதிரி நிறைய குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் இல்லை இந்த வீடியோவில் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க guessing வீடியோ போட்டால் தெளிவாக கேளுங்க. இல்லைனா இன்னொன்று சொல்கிறேன், எந்த வீடியோ போட்டாலும் ஃபஸ்ட்டு தெளிவாக கேளுங்க. அப்போ தான் அது உங்களுக்கு புரியும், சரிங்களா? எதாவது போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சும்மா கமெண்ட் பண்ணுறதுலையோ நீங்கள் அதனால் நீங்கள் தான் ஏமாந்து போகிறீங்க. அதனால் தெளிவாக கேளுங்க, இது என்ன வீடியோ, வின்னிங் வீடியோ, guessing வீடியோன்னு கேளுங்க. அப்படி கேட்டிங்கன்னா தான் நீங்கள் வந்து மிஷின் நம்பர் guessing குரூப்பில் நம்ம கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து ப்ராப்பராக ஒரு அஞ்சு செட் எடுக்க முடியும், டெய்லி வின்னிங் வாங்க முடியும். அதுக்கு தான் சொல்கிறோம், அந்த ஒரு விஷயத்துக்காக தான் சொல்கிறேங்க. இப்போ ஆல் போர்டு பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்டில் நான் அதிகப்படியான கணக்கில் ஒன்பது ஒன்று போகிறேங்க. ஸோ ஒன்பதாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு என்னோட guessing அமைஞ்சிருக்கு. உங்கள் guessing வந்துச்சுன்னா அதை மேட்ச் பண்ணுங்கள். இந்த ஒன்பது ஒன்று ரெண்டு நம்பர் இருக்கணும். அப்படி இல்லைன்னா இதில் கண்டிப்பாக ஒரு நம்பர் வரும். அப்போ அடுத்த நம்பர் வந்து நமக்கு ஏழாம் நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மூணு நம்பரில் தான் த்ரீ டி வரணும். ஒருவேளை இந்த மூணு நம்பர்லேருந்து ரெண்டு நம்பர் வந்துருச்சு அப்படின்னா இந்த ரெண்டு நம்பர் எடுத்துக்கோங்க, ரெண்டு ஆறு, சரிங்களா? இது வந்து பல வீடியோவில் நான் ஏன் வந்து ரெண்டு நம்பர் கொடுத்துட்டு அதுக்கு சப்போர்ட் நம்பர் கொடுத்துட்டு இந்த இதுக்கு ஒரு கடைசியாக ஒரு நம்பருக்கு சப்போர்ட் ஏன் கொடுக்குறன்றது பழைய வீடியோ எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெளிவாக புரியும், சரிங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்கணும்னா த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம். த்ரீ டி நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ஜீரோ ஜீரோ அஞ்சுங்க. இதே தாங்க அப்படியே நாலு அஞ்சு அஞ்சுன்னு இருக்கும், ஒன்பது நாலு நாலு அஞ்சு. அதே மாதிரி இருபத்தி ஆறு முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு. இது ஒரு ஃபாலோயிங் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே நிறைய ட்ரிப் கொடுத்துருப்பேன், ஸ்க்ரீன்ஷாட்டில் வந்திருக்கு, அதனால் நம்ம மார்க் பண்ணுறோம். ஸோ செகண்ட் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா முப்பது ஜீரோ எழுபத்தி நாலுங்க, ஜீரோ எழுபத்தி நாலு ஜீரோ நாற்பத்தி ஏழு. இதே நம்பர் தான் இங்கேயும் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா? ஜீரோ எழுபத்தி நாலு பேர் உள்ளே வரும். ஸோ ஜீரோ நாற்பத்தி ரெண்டு, புரியுதுங்களா? இரநூத்தி நாலு இரநூத்தி நாற்பது அந்த மாதிரி நம்பருக்கும் கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க. அந்த ஜீரோக்கு அஞ்சு வச்சு யூஸ் பண்ணுங்கன்னா மேலே அஞ்சு ரெண்டு இடத்துல வந்திருக்கு, புரியுதுங்களா? இதுக்கு தான் வீடியோ நம்ம தெளிவாக கேட்க சொல்கிறோம். பதினாலு அறநூற்றி எண்பத்தி ரெண்டுங்க, சரிங்களா? பதினாலு அறநூற்றி எண்பத்தி ரெண்டு. இதெல்லாம் ஒரு ஃபாலோயிங் நம்பர் தான். இது மூணுமே உங்களுக்கு அது மூணுமே இன்றைக்கி வந்திருக்கு, அதனால் அதை பயன்படுத்திக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி பத்து ஜீரோ இருபதுங்க. ஜீரோ ஜீரோ பேர் பாருங்கள், நிறையா வந்திருக்கும். ஜீரோ ஜீரோ ஏழு ஜீரோ ஜீரோ பத்து ஜீரோ அறுபது, சரிங்களா? ஆறு ஆறு ஒன்பது இரநூத்தி நாற்பத்தி ஒன்று எட்நூற்றி தொண்ணூறு. இதில் இருக்கிற ஒன்று எட்டு ஜீரோ, புரியுதுங்களா? உள்ளே இருக்கிறத நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். நானூற்றி முப்பத்தி அஞ்சு முந்நூற்றி எண்பது ஒரு ஃபாலோயிங் நம்பர். ஜீரோ எண்பத்தி மூணு முந்நூற்றி எண்பது ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொடுத்துருக்கோம். ஜீரோ இருபத்தி ஒன்பது இரநூத்தி நாற்பத்தஞ்சு இரநூத்தி நாற்பது இரநூத்தி ஐம்பத்தி நாலு, சரிங்களா? இதெல்லாம் பார்த்துக்கோங்க. வாய்ஸில் நம்ம சில நம்பர் சொல்லுவோம், அந்த நம்பர் நம்ம நேற்றும் கொடுத்துருப்போம், அதுக்காக சொல்கிறோம், சரிங்களா? ஸோ இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மேலே இருக்க நம்பர் பார்த்துடலாங்க. ஸோ இதுக்கு மட்டும் கீழே மட்டும் சொல்லிட்டோம், சரிங்களா? நூற்றி அறுபத்தி நாலு இரநூத்தி அறுபத்தி நாலு. அப்போ ஆறு நாலு பேர் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். நம்ம ஏழு நாலு ஆறு நாலு கொடுத்துருப்போம், புரியுதுங்களா? இந்த மாதிரி தான் எடுக்க சொல்கிறோம். இரநூத்தி நாற்பத்தஞ்சு கீழே கொடுத்துருக்கோம், இங்கேயும் கொடுத்துருக்கோம். ஸோ டாப் மோஸ்ட் நம்பர் தான். அப்போ இரநூத்தி ஒரு ஐம்பத்தி நாலு கூட யூஸ் பண்ணுங்கள், ரெண்டு நாலு ஏசியில், புரியுதுங்களா? நாலு நாலு ஆறு ஆறு ஒன்பது ஒன்பதுங்க, சரி. ஆறு ஒன்பது ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்பது இந்த மாதிரி ஒரு நம்பர் இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. மீதி இருக்க நம்பர் இங்கேயும் நம்ம சொல்லிட்டோம். ஏழு இந்த ஜீரோ நாற்பத்தேழு சொன்னாங்க, ஏழ்நூற்றி தொண்ணூற்றேழு பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே ஒன்பது டபுள்ஸு, இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்பது டபுள்ஸு, ஏழு ஒரு நம்பர் இருக்கும், இங்கே ஏழு டபுள்ஸ் ஒன்று இருக்கும். அப்போ இந்த நம்பருக்கு ஒரு லிங்க் இருக்குது. அதனால் அந்த மாதிரி ஏழு ஒன்பது யூஸ் பண்ணுங்கள். மேலே கொடுத்துருப்போம் ஏழு மூணு ஏழு, புரியுதுங்களா? இரநூத்தி ஐம்பத்தி எட்டு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இப்போ ஷார்ட்கட் பார்த்தாலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக் இன்னும் ஒரு பத்து பேர்த்துக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம ஒரு மோட்டிவேட் ஆகி வீடியோ போடுறப்போ உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லை இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீண்டும் சொல்கிறேன், வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் ஈஸியாக எடுக்கலாம். அப்படி பார்க்கல வீடியோ போடலை அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து ஒரு ஒரு பேர் ரெண்டு பேர் ஒரு ஜோடி ரெண்டு ஜோடி சேர்த்து எடுங்க. அஞ்சுன்றது ஆறு அல்லது ஏழாக எடுங்க. டெய்லியும் கண்டிப்பாக வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். டெய்லியும் வின்னிங் தட்டி தூக்கலாம். டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்கலாம். மெயின் நம்ம இது பண்ணிக்கோங்க. ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் கொடுக்குறோம். இந்த மாதத்துக்கு இப்போ வரைக்கும் பத்து கொடுத்துட்டோம். இடையில ஒரு பத்து நாள் வீடியோ போடல. போட்டிருந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருப்போம். சரிங்களா? டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுக்குறோம். ஸோ நன்றி. நான் இன்றைக்கும் வெற்றி பெற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி. Thank you.